Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு vlog-உம் சரி ஒரு பேக்கிங் ரெசிபியும் பார்க்க போறீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் என்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னோட பையனுக்கு ஸ்கூல் லீவ் இல்லைங்க. ஸோ அதனால போயிட்டு வரலாமே அப்படின்னு கிளம்புறேன். அதுவும் இல்லாமல் என்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கால் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, வீட்டுக்கு வாங்க, ஒரு வாரம் இருந்துட்டு போவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி அப்படி நம்ம இன்னைக்கு கிளம்பலாமே அப்படின்னு சொல்லி தாங்க கிளம்ப போகிறோம். சரி, போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான cake recipe, banana bread cake பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு தாங்க இன்னைக்கு நான் பண்ண போகிறேன். என் தங்கச்சி பசங்க எல்லாம் அங்கே தான் இருக்காங்க அம்மா வீட்டில். சரி, அவங்களுக்காக ஒரு சூப்பரான கேக் பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி தாங்க இன்னைக்கு பண்ண போகிறேன். ஸோ அந்த ரெசிபியோட எப்படி நான் பண்ண போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையோ அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
3 இல்லைன்னா ஒரு 4 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதை மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குது. நம்மக்கிட்ட நார்மல் பீட்டர் இருந்தால் கூட அதுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குது. ஸோ அதை வச்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போ இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவு ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். அதே கப்பு 1/4 கப் அளவு ஒயிட் சுகரும் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சியும் நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கப் அளவு நான் மெல்டட் பட்டர் எடுத்திருக்கேன், உருகுன நெய். ஸோ அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். ஒரு 2 முட்டையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக் பீட்டரில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் அந்த விஸ்க்லேயே நம்ம பீட் பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட இந்த எலக்ட்ரிக் பீட்டர் இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். சுகர் நம்ம வந்து பவுடர் சுகர் ஆட் பண்ணலை, நார்மல் சுகர் தான். ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1/2 கப் அளவு தயிர் எடுத்துருக்கேங்க. தயிரையுமே இதுலேயே சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம பீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். 2 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுத்தாலே போதும். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். தயிர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும், எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து 1.5 கப் அளவு வந்து பார்த்திங்கன்னா மைதா எடுத்திருக்கேன். 1 கப் மைதா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 1/2 கப் மைதாவும் சேர்த்துக்கிறேன். 1.5 கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சின்னமன் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டர் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம நார்மல் நம்மக்கிட்ட அந்த எக் பீட்டர் இருக்குல்ல, நார்மல் பீட்டர், அந்த விஸ்க்கு வச்சே நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து மைதா போட்டிருக்கோம் இல்லைங்க. ஸோ அந்தந்த இடத்துல வந்து கட்டி கட்டியே இருக்காமல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த விஸ்கை வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அப்போ தாங்க கட்டி கட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ நல்லாவும் அந்த பன்னு மாதிரி நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் ஹீட் பண்ணி வைக்கணும். ஸோ நான் வந்து ஆன் பண்ணிட்டேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே. ஏன்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம இதை அந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேனில் சேர்த்துக்கணும். ஸோ அதனால் நான் வந்து ஆன் பண்ணிட்டேன் ஓவன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி வராமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட் வந்து ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த பீட்டர் வச்சு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம சாக்லேட்ஸை கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சாக்கோ சிப்ஸும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சாக்கோ சிப்ஸ் இருக்குது. ஸோ அதை நான் 1/4 கப் சாக்கோ சிப்ஸ் எடுத்தேன், அதையும் இதிலே சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை கொஞ்சம் லைட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேன் வந்து நான் ஹீட் ஆகிறதுக்கு வச்சுட்டேன். ஸோ அது இப்போ 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வைக்கணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த பேனில் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்மெண்ட் பேப்பர் வச்சு அதில் நல்லாவே நான் பட்டர் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இந்த பேஸ்ட் எடுத்து நம்ம நல்லா இதில் ஊற்றிக்கலாம். எல்லா சைடுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு சைடுமே நல்லா கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே சாக்கோ சிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பார்க்க டெலிஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தா டேஸ்ட்டுமே வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 40 to 45 minutes வரைக்கும் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கேக் ரெடி ஆகிடுச்சிங்க. பனானா ப்ரெட் கேக் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், நீங்கள் உங்களுக்கே தெரியும், மேலேருந்து பாருங்கள், அந்த சாக்கோ சிப்ஸ் போட்டால் அது சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா. இது ரொம்ப ஈஸி தாங்க. சிம்பிளாக நம்ம வீட்டிலே பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். கடையில் போய் வாங்க தேவையே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சே நம்ம பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு. இந்த மாதிரி டேஸ்ட்டான கேக்கு, ப்ரெட் கேக்ஸ் எல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ப்ரெட் எவ்வளோ சாஃப்டாக ஸ்பொஞ்சியாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் வந்து அங்கே பசங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னா, ஸோ அதனால் ஒரு பீஸ் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாக்கோ சிப்ஸ் போட்டோமா, அது பாருங்கள் எவ்வளோ சாக்லேட்டியாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ நான் ஸ்பஞ்ச் அங்கே பாருங்கள், அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி வீட்டில் பண்ணி கொடுங்க, பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம பனானா சாப்பிட்றதில்ல அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம ப்ரெட் கேக் பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்களேன், நான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்தேன், எல்லோரும் டேஸ்ட் பண்ணாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதை விட வேறு என்னங்க வேணும்? ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்குறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, அதுதாங்க நம்மளுக்கு மெயின், அதுதான் தேவை. ஸோ பசங்க என்னோடய ஹஸ்பண்டுமே நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் ரெடியாகி எல்லாம் கேக்கெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அம்மா வீட்டுக்குமே கிளம்பியாச்சுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிளம்புறேங்க. எப்பயுமே போனால் வந்துடுவேன், ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே அந்த மாதிரி அடுத்த நாள் நான் வந்துடுவேன். பட் இது தாங்க நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் ஜஸ்ட் ஒரு 3-4 டேஸ் தாங்க இருக்கும், அதிகமாக இருக்காது. போயிட்டே இருக்குவாங்க. அப்புறம் அம்மா வீட்டுக்கு நாங்கள் வந்தாச்சுங்க. சரி பசங்க, என்னோடய தங்கச்சி பசங்க நாங்கள் வந்த உடனே அவங்க எல்லாருமே முன்னாடி ஓடி வந்துட்டாங்க. ஹாய் ஹலோ அப்புறம் எல்லாம் பேசிட்டு அப்புறம் இவங்களெல்லாம் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அம்மா வந்து உள்ளே அம்மா வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருந்தாங்க. அவங்க அம்மா வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்க வரவே மாட்டேன்ட்டாங்க. ஒரே எக்ஸைட்மெண்ட். என் தங்கச்சி பசங்கள்லாம் பார்த்த உடனே அம்மா வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே ஓடுறாங்க, குதிக்கிறாங்க. அப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையன் பெரிய பையனை இவான்ஷ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் சின்ன வாண்டு பிரணவ் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க எங்கள் அம்மா. ஆனால் அவன் வரமாட்டேன்ட்டாங்க. அவன் வந்ததுலேருந்து பெட்டில் குதிச்சிக்கிட்டே தாங்க இருக்கா. அப்புறம் எங்கள் அம்மாவாக பிடிச்சி இந்த மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹக் பண்ணுறாங்க. அப்புறம் வந்த உடனே எனக்கு பசி எடுத்துக்கிச்சிங்களா, மத்தியானம் போல் கிளம்பணுமா. ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் போண்டா எல்லாமே சுட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து பசிக்குதுமா, ஃபஸ்ட்டு எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி நான் வந்து உக்காந்துக்கிட்டேங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பசங்களுக்கு எல்லாருக்குமே ஊட்டி விட்டுட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. என் தங்கச்சி பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வாண்டை பிடிச்சி பின்னாடி உட்கார வச்சு உப்பு மூட்டை மாதிரி அப்படியே விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி வந்த உடனே இவங்க எல்லாருமே ஜாலியாக ஒரே இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
Wicket.
அப்புறம் நான் வந்து வந்து கேக்கு பசங்களுக்கு பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்லங்க. ஸோ அதை வந்து கட் பண்ணி கொடுத்தேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது எனக்கு, ஏன்னா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி டீ டைம் ஆகிடுச்சா, சரி அம்மா டீ வச்சுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், சரி அம்மா போண்டா கொடுமா நான் இப்போ சாப்பிட்றேன்னு சொல்லி அம்மா கிட்டேருந்து பார்த்திங்கன்னா போண்டா வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. அப்புறம் என்னோடய தங்கச்சி பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க பாட்டு போட்டு. ரொம்ப ஜாலியாக இருந்தது இந்த மாதிரி பசங்க எல்லாமே ஒன்றா இருந்து இந்த மாதிரி. ஸோ சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. பாய்.